Mr. Thozha our channel 28/12/24 KR 686. இந்த ட்ராலேருந்து ஒரு நம்பர் வரும். 8 6 2 நம்பர் தான் இருக்குது. 6 வந்தால் ஏ போர்டு, 8 வந்தால் சி போர்டில் வரும். ஏ போர்டு 7, பி போர்டு 0 5, C board 9. போன வாரம் ட்ரா நம்பர் 685. அந்த 5 பி போர்டில் வரும். ஒருவேளை 5 வந்தால் பி போர்டில் வரும். ஆல் போர்டு 7 8 6. பாக்ஸ் 77 86 4 digit. AB 60 65 70 75. BC 0 8 9 58 9. AC 68 9 78 9. ABC 608 9 58 9 708 9 58 9. Single board all board 2 digit ABC. Diamonds number உங்களுக்கான ஸ்பெஷல் நம்பர் பிசி. பிசி டபுள்ஸ் வரும். 44 5 6 7 8. Diamonds number special number 77 55. இந்த டைமண்ட்ஸ் மெம்பருக்கான ஸ்பெஷல் கெஸ்ஸிங்.